This video sponsored by buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். மற்ற ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் உங்களுக்கு விலை வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனரா வங்கியில் அதிகாரி ஆகணுமா? 60 பணியிடங்கள் காலியாக இருக்குது. சம்பளம் லட்சங்களை சம்பளம். உடனே அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட டீட்டெயில் பார்க்கலாம். கனரா வங்கியில் காலியாக உள்ள 64 சிறப்பு அதிகாரி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பிஇ, பிடெக், எம்.எஸ்.சி, எம்.சி.ஏ உள்ளிட்ட படிப்புகளை முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு லட்சங்களில் சம்பளம் வழங்கப்பட இருக்கிறது. இந்த பணியிடங்கள் குறித்த விரிவான விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக இருப்பது கனரா வங்கி. கர்நாடகா மாநிலம் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த வங்கிக்கு நாடு முழுவதும் கிளைகள் உள்ளன. ஊழியர்களுடன் செயல்பட்டு வரும் இந்த வங்கியில் சிறப்பு அதிகாரிகள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை இங்கே பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம்: ஆப் டெவலப்பர்கள் 7 பதவிகள், கிளவுட் அட்மினிஸ்ட்ரேஷன் 2 இடங்கள், கிளவுட் செக்யூரிட்டி அனாலிசிஸ்ட் 2 இடங்கள், அனாலிஸ்ட் ஆய்வாளர் 1 இடம், டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் 9 பணியிடங்கள், டேட்டா இன்ஜினியர் 2, டேட்டா மைனிங் நிபுணர் 2, தர சயின்டிஸ்ட் 2, பாதுகாப்பு செயல்பாட்டு மையம் ஆய்வாளர் 2, சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர் 8 இடங்கள். மொத்தம் 22 வகையான பணியிடங்களில் மொத்தம் 60 சிறப்பு அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, கனரா வங்கி வெளியிட்டுள்ள சிறப்பு அதிகாரி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர்கள் துறை சார்ந்த பிரிவில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். பிஇ, பிடெக், எம்.எஸ்.சி, எம்.சி.ஏ உள்ளிட்ட படிப்புகளை முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணி அனுபவமும் கோரப்பட்டுள்ளது. கல்வி தகுதி குறித்த முழு விவரங்கள் தேர்வு அறிவிப்பில் தேர்வர்கள் தெரிந்து கொள்ளலாம். வயது வரம்பு 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகளின்படி வயது உச்சவரம்பில் தளர்வுகள் உள்ளன. தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு சம்பளத்தை பொறுத்தவரை பணியிடத்திற்கு தகுந்தபடி மாறுபடும். ஆண்டுக்கு ரூபாய் 18 லட்சம் முதல் 27 லட்சம் வரை சம்பளமாக கிடைக்கும். ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள்.
தேர்வு முறை பார்த்திங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆர்வமும் போதுமான கல்வி தகுதியும் உள்ள விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிவிப்பினை ஒரு முறைக்கு நன்கு படித்து தெரிந்து கொண்ட பின்னர் canarabank.com என்ற வெப்சைட் மூலமாக விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். விண்ணப்பிக்க வரும் 24/1/2025 கடைசி நாளாகும். ஸோ இந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி நம்மளுக்கு கடைசி டேட்டு. யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு இந்த இது ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்படுதோ அவங்களாம் வந்து இந்த மாதம் 24க்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். கல்வி தகுதி எல்லாம் பார்த்தோம். தேவைப்படுறவங்க இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.